யானைகள் ஏன் காடுகளை விட்டு வெளிவந்தன? காடுகளில் உள்ள மரங்களுக்கும் பறவைகளுக்குமான உறவு என்ன? வண்ணத்து பூச்சிகள் இல்லை என்றால் நம்முடைய வனாந்தரங்கள் இல்லை என்பது நமக்கு தெரியாது. யானைகளை தொடர்ந்து வண்ணத்து பூச்சிகள் போகின்றன. மனிதர்கள் என்ன செய்தால் காட்டை காப்பாற்ற முடியும்? உலகம் மொழிகளுக்கு இலக்கியம் வடித்து வைத்திருந்த போது மண்ணுக்கு இலக்கியம் படைத்தவர்கள் நம்முடைய முன்னோர்கள். உலகில் வேறெந்த சமூகத்திலும் அது கிடையாது. அதற்குள் அடங்கி கிடக்கிற அறிவியலை நவீன சூழலியல் சிந்தனையோடு தேடி பார்க்கிற போதுதான் ஒரு வியப்பு மேலோங்குகிறது. இந்த நான்கு நிலங்களில் நடுவில் இருக்கும் மருதம் நிலம் மட்டும்தான் மனிதன் படைத்தது. வயலும் வயல் சார்ந்த இடமும், மீதி அனைத்தும் இயற்கையானது. சாதாரணமான ஒரு கேள்வி, நாம் எல்லோரும் அரிசி பிரியர்கள். நெல் எங்கே விளையும்? உடனே பதில் வரும் தஞ்சாவூரில். தஞ்சையில், திருச்சியில், ஈரோட்டில் நெல் விளைய வேண்டும் என்றால் காவேரி ஆறு. திருநெல்வேலியில் எங்காவது நெல்லை பகுதியில் நெல் விளையும் என்றால் தாமிரபரணி. சத்தியமங்கலத்தில், கோவையில் பவானி, மதுரையில் எங்காவது என்றால் வைகை. எண்பது சதவீத தமிழகத்தின் நெல் வயல்கள் இன்றைக்கு ஆறுகளை சார்ந்திருக்கிறது. தமிழகத்தில் அரிசி பத்தவில்லை என்றால் ஆந்திராவிலிருந்து இறக்குமதி செய்கிறோம். அங்கே கிருஷ்ணா, கோதாவரி போன்ற நதிகள். தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெருநகரங்களில் எண்பது சதவீத குடிநீர் நதிகளிலிருந்து தான் வருகிறது. இந்த ஆறுகள் இல்லை என்றால் தமிழகத்தில் குடிநீர் இல்லை, தமிழகத்தில் உணவு விளையும் விளைநிலங்கள் இல்லை. ஒரு காலத்தில் ஆறு, ஏரிகள், குளங்கள் என்று நிறைந்திருந்த இந்த ஊரில் இன்றைக்கு அவை அனைத்தும் ஏதோ ஒரு வகையில் பாழடைந்து விட்டன. குழாயில் தண்ணீர் வருகிற முதல் தலைமுறையாக நாம் தான் இருக்கிறோம். ஒரு ஆறு எப்படி உற்பத்தியாகும்? வட இந்தியாவில் சிந்து, கங்கை, பிரம்மபுத்திரா, யமுனா போன்ற நதிகள் உண்டு. அந்த நதிகள் இமயமலையில் உற்பத்தியாகும். இமயமலை பனிமலை, கங்கோத்திரி பனிமலை. பனி உருகி கூட அந்த நதிகள் ஓடும். மழை பெய்ய வேண்டிய அவசியமில்லை. ஆனால் நம்மிடம் ஏதாவது பனிமலை இருக்கிறதா?
அப்படியானால் தென்னகத்து நதிகள் எப்படி உற்பத்தியாகும்? இதற்கு விடை தேடி புறப்படுகிற போதுதான் மலை மலை சார்ந்த குறிஞ்சி நிலத்தினுடைய அந்த மகிமை புரிகிறது. கன்னியாகுமரியில் ஆரம்பித்து மகாராஷ்டிரத்தில் முடிகிற மேற்கு தொடர்ச்சி மலை என்கிற வெஸ்டர்ன் காட்ஸ், தமிழகம், கேரளம், கர்நாடகம், ஆந்திரம் நான்கு தென் மாநிலங்களைச் சேர்ந்தவர்களுக்கு நமக்கெல்லாம் தனித்தனியாக அம்மா இருக்கலாம், ஒரு பொதுவான தாய் வேண்டுமென்றால் அந்த மலையை தான் சொல்ல வேண்டும். அந்த மலைதான் நமக்கு ஆறுகளை பெற்றெடுக்கிறது. உலகில் மிகச்சில இடங்களில் மட்டுமே உரிய ஒரு அரிய இயற்கை அமைப்பை அந்த மலை பெற்றிருக்கிறது. நமக்கு ஊட்டி, குன்னூர், கொடைக்கானல் என்றெல்லாம் வெறும் சுற்றுலாத்தலமாக மட்டுமே அந்த மலையை அறிமுகப்படுத்தி வைத்திருக்கிறார்கள். ஆனால் அந்த மலையின் ஆயிரத்தி ஐநூறு மீட்டருக்கு மேலுள்ள இன்னும் மனிதர்களால் காயப்படுத்தப்படாத கொஞ்சம் மலைகள் மிச்சம் இருக்கின்றன. அந்த மலைகளை உற்று நோக்கினால் மலை உச்சியில் ஒரு புல்வெளி இருக்கும். அது இயற்கையாக அமைந்த புல்வெளி. மழை பெய்தால் என் ஊர் கோவை, அரை மணி நேரம் எங்கள் தார்ச்சாலைகளில் தண்ணீர் ஓடிக்கொண்டிருக்கும். அப்புறம் எங்கள் ஊரை விட்டு ஓடி போய்விடும். சென்னையில் மழை பெய்தால் முழங்கால் அளவுக்கு தண்ணீர் தேங்கியிருக்கும், மூன்று மணி நேரத்தில் கடலை போய்விடும். ஆனால் அந்த மலை உச்சியில் மழை பெய்தால் அந்த தண்ணீர் உடனே ஓடி வராது. மலை என்பது சரிவான பகுதி. அப்படியானால் பெய்கிற மழை நீர் ஓடி வர வேண்டும், ஆனால் ஓடி வராது. அந்த புல்வெளி ஒரு ஸ்பாஞ்சை போல பெய்கிற மழை தண்ணீரை அப்படியே தேக்கி வைக்கும். ஒரு மழை பெய்தால் ஒரு திங்கள் வரை அந்த தண்ணீரை தேக்கி வைக்கும் ஆற்றல் அந்த புல்வெளிகளுக்கு உண்டு. அந்த புல்வெளிகளை நம்மால் உருவாக்க முடியாது. அப்படி தேக்கிய தண்ணீரை திவலை திவலையாக அவை வெளியிடும். அந்த புல்வெளிகளை ஒட்டி ஒரு காடு இருக்கிறது. அந்த காட்டை சோலைக்காடுகள் என்று சொல்கிறார்கள். காடுகள் பல வகைப்படும். இலையுதிர் காடு, ஈர இலையுதிர் காடு, வறண்ட நிலக்காடு, பசுமை மாறா காடு என்று. இவற்றில் உச்ச நிலையடைந்த காடு சோலைக்காடு. இந்த சோலைக்காடுகள் அதிலுள்ள மரங்கள் உயர்ந்து வளர்வதை காட்டிலும் அடர்ந்து வளரும். சூரிய ஒளி உள்ளே புகாது. அந்த காடுகளுக்குள் சென்று பார்த்தோமானால் தரை தெரியாது, எங்கும் இலைத்தலைகள் கிடக்கும். அவற்றை விலக்கி பார்த்தால் ஒரு மண் இருக்கும். அந்த மண் உருவாகிற மண் எப்படி உருவாகும் என்றால் விழுந்த இலைத்தலைகள் நுண்ணுயிர்களால் மாற்றம் செய்யப்பட்டு உருவாகிறது. எத்தனை காலம் ஆகிறது என்றால் ஆய்வாளர்கள் கணித்திருக்கிறார்கள், ஒரு அரை அங்குலம் அளவிற்கு உயர்வதற்கு ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேலாகும் என்று கணித்திருக்கிறார்கள். ஆனால் நம் மேற்கு தொடர்ச்சி மலையின் சோலைக்காடுகளில் பல அடுக்குகளாக அந்த மண் உண்டு. பல லட்சம் ஆண்டுகளாக உருவான மண் அந்த மண். உலகில் பெரிய மலை எது என்று கேட்டால் இமயமலை என்று எல்லோரும் சொல்லிவிடுவோம். ஆனால் இமயமலை மூத்ததா மேற்கு தொடர்ச்சி மலை மூத்ததா என்றால் இமயமலை தோன்றுவதற்கு பல லட்சம் வருடங்களுக்கு முன்பாக தோன்றியது மேற்கு தொடர்ச்சி மலை ஆய்வுகள் சொல்கிறது. அதற்கான ஆதாரம் என்னவென்று கேட்டால் இந்த சோலைக்காடுகளில் படிந்திருக்கிற அந்த மண்ணின் வயதுதான் இந்த மலையின் வயதாக சொல்கிறார்கள். அந்த மண் தான் நம்மால் கற்பனை செய்ய முடியாத ஒரு காரியத்தை செய்து கொண்டிருக்கிறது. அந்த மண் உருவாகிற மண். அந்த மண் என்ன செய்யும் என்றால், மேலே புல்லிலிருந்து கசிகிற தண்ணீர், இந்த காடுகளில் பெய்கிற மழை நீர், அது அத்தனையும் அப்படியே தேக்கி வைக்கும். எத்தனை அடை மழை பெய்தாலும் சோலைக்காடுகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்படாது, மண் அரிப்பு ஏற்படாது. அப்படி பெய்கிற மழை தண்ணீர் நேராக இந்த மண்ணுக்கு வராது. ஏனால் அந்த அடர்ந்த அதனுடைய நிழல் போர்வை தடுத்து உள்ளே வரும். உள்ளே வந்த பிறகு கீழே இருக்கிற இலைத்தலைகள் அவற்றை மெதுவாக உள்வாங்கும். இந்த மண் தேக்கி வைக்கும். மழை முடிந்த பிறகு இந்த மண் தேக்கிய தண்ணீரில் ஐந்து சதவீதம் வரைதான் அந்த மரங்கள் தனக்காக எடுத்துக்கொள்ளும். சோலைக்காட்டு மரங்கள் தண்ணீரை உறிஞ்சி குடிக்காது. மீதி தண்ணீர் அந்த மண்ணில் ஊறி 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 மலை இடுக்குகளுக்கு வந்து சேரும். எங்கெல்லாம் புல்வெளிகளும் சோலைக்காடுகளும் இருக்கிறதோ அங்கெல்லாம் முன்னூத்தி அறுபத்தைந்து நாளும் ஓடக்கூடிய வற்றாத ஓடைகள் உருவாகும். இந்த ஓடைகள் பத்து பதினைந்து ஓடைகள் ஒன்று சேர்ந்தால் சிற்றாறுகள், ஐம்பது அறுபது சிற்றாறுகள் ஒன்றிணைந்தால் காவேரி, வைகை, தாமிரபரணி, கிருஷ்ணா, கோதாவரி, மலம்புழா, பாரதப்புழா அனைத்து தென்னக நதிகளும் இந்த சோலைக்காடுகளிலும் புல்வெளிகளிலும் தான் உற்பத்தியாகின்றன. இந்த மலைக்காடுகள் அழிந்து போனால் பெய்கிற நான்காவது நாள் அவை கடலில் வந்து சேரும். ஆற்றுக்கும் வடிகாலுக்கும் வித்தியாசம் உண்டு. மழை பெய்தால் மட்டும் தண்ணீர் ஓடினால் அது நதி அல்ல, அது வடிகால், டிரைனேஜ். மழை பெய்யாத காலத்திலும் தண்ணீர் ஓடுவதுதான் ஆறு. தமிழகத்தின் மழை நாட்கள் முப்பத்தைந்திலிருந்து ஐம்பது நாட்கள் தான் மழை கிடைக்கிறது. அப்படியானால் என் வயலுக்கு முன்னூத்தி அறுபத்தைந்து நாளும் தண்ணீர் வேண்டும், என் குடிநீர் வேண்டும், எனக்கு என் தொழிற்சாலைகளுக்கு வேண்டும். இந்த அனைத்து நீரும் உறுதியாக வேண்டுமென்றால் இன்னும் மிச்சம் இருக்கிற அந்த சோலைக்காடுகள், புல்வெளிகள் காப்பாற்றப்பட வேண்டும். இந்த பூமிக்கு ஒரு அழகான பெயர் உண்டு, உயிர்கோலம் என்று ஒரு பெயர் உண்டு. இந்த பூமி மட்டும்தான் உயிர்கள் கொண்டிருக்கிற ஒரே வாழ்விடம், உயிர்களின் ஒரே வீடு. ஆகவேதான் இதற்கு உயிர்கோலம் என்று பெயர். இந்த உயிர்கோலத்தில் சில பகுதிகளை மட்டும் காப்பாற்ற வேண்டும் யுனெஸ்கோ தேர்ந்தெடுத்து வைத்திருக்கிறது. அப்படி இந்தியாவில் அறிவிக்கப்பட்ட முதல் உயிர்கோள மண்டலம் நீலகிரி உயிர்கோள மண்டலம். நீலகிரி அறுபது சதவீதம் காடுகள் உள்ள ஒரு ஒரே மாவட்டம் தமிழகத்தில். அந்த நீலகிரியில் பெய்கிற மழை நீர் அந்த காடுகளால் தேக்கப்படுகிறது. நாலா பக்கமும் ஓடைகளாக சிற்றாறுகளாக வருகின்றன. அவற்றில் ஒரு பக்கம் வருகிற நதி பவானி ஆகிறது, இன்னொரு பக்கம் வரும் ஓடைகள் மோயாற்றை உருவாக்கின்றன. வடக்கே அவை கபினியாக பெருக்கெடுக்கிறது. கபினி, மோயாறு, பவானி இவை மூன்றும் காவிரியில் வந்து கலக்கிறது. காவிரி தஞ்சாவூரில் பாய்கிறது என்றால் தஞ்சாவூரில் விளையும் நம்முடைய சோற்றின் பின்னால் அந்த நீலகிரி மலைக்காட்டின் வாசம் நமக்கு அடிக்க வேண்டும். சோற்றுக்கு பின்னால் காட்டின் வாசம் அடிப்பதை உணருகிற போதுதான் நீலகிரி வெறும் சுற்றுலாத்தலம் அல்ல, எனக்கு சோறு போடுகிற காடுகளை தாங்கி நிற்கிற ஒரு அரிய புதையல் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். இன்றைக்கு அமெரிக்கா, ஐரோப்பா அடைந்திருக்கிற எல்லா தொழில்நுட்பங்களையும் ஒரு நாள் நாம் அடைவோம், நம் பிள்ளைகள் அடையும். ஆனால் ஒரு நாளும் அமெரிக்காவிலோ ஐரோப்பாவிலோ இந்த சோலைக்காடுகள் உருவாக்க முடியாது. இந்த காடுகளை காப்பாற்ற நாம் என்ன செய்ய முடியும்? முதலில் ஒரு பேருண்மையை புரிந்து கொள்ள வேண்டும். மரங்கள் மகத்தானது. நாம் பல மரங்களை பற்றி பக்கம் பக்கமாக பேசலாம். ஆனால் மரங்களை நம்மால் வளர்த்தெடுக்க முடியும், காடுகளை உருவாக்க முடியாது. காடு வெறும் மரம் அல்ல, அது கண்ணுக்கு தெரியாத பாக்டீரியாவிலிருந்து ஆலமரம் வரை, சின்ன பாசியிலிருந்து யானை வரை, மரம், செடி, கொடி, பூச்சி, புழு, பறவை, விலங்கு இவை அனைத்தும் சேர்ந்த ஒரு தொகுப்பு தான் காடு. ஒவ்வொரு உயிரினமும் அந்த காட்டுக்கு தன்னுடைய பங்களிப்பை ஆற்றிக் கொண்டிருக்கிறது. நமக்கு தெரியாது. ஆலமரம் நமக்கு தெரியும். ஆலமரத்தில் அந்த மாபெரும் வசீகரிக்கக்கூடிய ஆலமரத்தில் மகரந்த சேர்க்கையை நடத்துவது ஒரு சின்ன குளவிதான். பிக் வாஸ்ப் என்று ஆங்கிலத்திலே சொல்கிறார்கள். அந்த ஆலமர குளவிகள் இல்லை என்று சொன்னால் ஆலமரம் காய்க்காது. என்றால் நாம் என்றைக்காவது குளவிகள் வாழ்க என்று குரல் கொடுத்திருக்கிறோமா? ஒவ்வொரு உயிரினத்திற்கும் இந்த காட்டில் பங்களிப்பு உண்டு. வண்ணத்து பூச்சிகளை நாம் ரசிக்கிறோம், விதவிதமாக படம் எடுக்கிறோம், ஓவியம் வரைகிறோம். ஆனால் வண்ணத்து பூச்சிகள் இல்லை என்றால் நம்முடைய வனாந்தரங்கள் இல்லை என்பது நமக்கு தெரியாது. பூக்கள் வண்ண வண்ணமாக பூப்பது நம் தலையில் சூடிக்கொள்வதற்காக அல்ல, பூச்சிகளை ஈர்க்கத்தான். பூச்சிகள் வந்தமர்ந்து போனால்தான் பூக்களில் மகரந்த சேர்க்கை. ஒவ்வொரு விதமான பூச்சிகளும் ஒவ்வொரு விதமான தாவரங்களில் இந்த மகரந்த சேர்க்கை நடத்துகின்றன. மகரந்த சேர்க்கை நடத்தவில்லை என்று சொன்னால் தாவர இனம் அழிந்து போகும். அப்படியானால் பூச்சிகள் காப்பாற்றப்பட வேண்டும். பூச்சிகளை நம்மால் உருவாக்க முடியாது. உலகம் வியந்து பார்த்தது. மொரீசியஸ் தீவிலே டோடோ என்ற ஒரு பறவை அழிந்து போன காரணத்தால் கல்வேரியா மேஜர் என்கிற மரமே அழிந்து போனது. என்ன காரணம் என்றால் அந்த மரத்தின் பழங்களை உண்ணக்கூடிய ஆற்றல் அந்த பறவைக்கு மட்டும்தான் உண்டு. பறவை அழிந்து முன்னூறு வருடம் ஆகிறது. முன்னூறு வருடம் கழித்து ஆய்வு சொல்கிறது அந்த மரம் அழிந்து வருவதாக. அப்போதுதான் உலகம் வியந்து சொன்னது, ஒரு பறவைக்கும் ஒரு மரத்திற்கும் இந்த உறவு என்றால் காடுகளில் உள்ள மரங்களுக்கும் பறவைகளுக்குமான உறவு என்ன? நாள்தோறும் பத்திரிகைகள் ஒரு செய்தி, ஊருக்குள் புகுந்து காட்டு யானைகள் அட்டகாசம். யானைகள் ஏன் காடுகளை விட்டு வெளிவந்தன?
காலங்காலமாக பயன்படுத்திய அந்த வலசை பாதைகளில் கடந்த இருபது இருபத்தைந்து ஆண்டுகளாக நம் கட்டிய கல்வி நிறுவனங்கள், நாம் கட்டிய ஆசிரமங்கள், நாம் கட்டிய கேளிக்கை விடுதிகள் அவற்றின் பாதையை மறித்து போயின. யானைகளை பற்றி மட்டும் பக்கம் பக்கமாக பேச முடியும். ஆய்வுகள் சொல்கிறது, யானை இல்லை என்றால் காட்டில் பதினேழு வகையான மரங்கள் முளைக்காது என்று சொல்கிறது. டோடோ கதைதான். யானை சாப்பிட்டு அதன் சாணம் வழியாக அந்த விதைகள் வந்தால் மட்டுமே சில மரங்கள் முளைக்கின்றன. சில நேரங்களில் யானைகளை தொடர்ந்து வண்ணத்து பூச்சிகள் போகின்றன. ஆய்வாளர்கள் கவனிக்கிறார்கள், யானைக்கும் வண்ணத்து பூச்சிக்கும் என்ன தொடர்பு? நல்ல மார்கழி குளிரில் வழக்கமான அந்த தட்பவெப்பம் மாறுகிற போது இந்த வண்ணத்து பூச்சிகள் அவற்றின் பின்தொடர்கின்றன. காரணம் என்னவென்றால், ஒரு யானை சராசரியாக பதினாறு முறை சாணமிடும் ஒரு நாளைக்கு. விழுந்த சாணங்கள் வெதுவெதுப்பாக இருக்கும். இந்த குளிரை அந்த வெதுவெதுப்பான சாணத்தில் அமர்ந்து அந்த வண்ணத்து பூச்சிகள் சரி செய்து கொள்கின்றன. இது ஒரு காரணம். இன்னொரு காரணத்தை உணர்கிறார்கள். காட்டில் உள்ள விலங்குகள் புல்லை தின்னும் எல்லோருக்கும் தெரியும். ஆனால் சில நேரங்களில் மண்ணை சாப்பிடும். யானை மண் சாப்பிடும், மான் மண் சாப்பிடும். ஏனென்றால் சால்ட் லிக், உப்பு மண். நமக்கு எப்படி இந்த சோடியம் குளோரைடு தேவைப்படுகிறதோ விலங்குகளுக்கும் அவை தேவைப்படுகிறது. அந்த உப்பு சுவை வண்ணத்து பூச்சிகளுக்கும் தேவைப்படுகிறது. வண்ணத்து பூச்சிகள் யானையின் சாணத்திலிருந்து எடுத்துக்கொள்கின்றன. ஒரு சின்ன வண்ணத்து பூச்சிக்கு இத்தனை பெரிய யானைக்குமா இருக்கிற தொடர்பு தான் காடு. எந்த உயிரையும் நம்மால் உருவாக்க முடியாது, ஆனால் காப்பாற்ற முடியும். காட்டுக்கு நாம் என்ன செய்தால் பாதுகாக்க முடியும்? காட்டுக்கு விதை விதைக்க வேண்டுமா? தேவையில்லை. பறவைகள் செய்யும், விலங்குகள் செய்யும். காட்டுக்கு தண்ணீர் ஊட்ட வேண்டுமா? தேவையில்லை. இயற்கையான தண்ணீர் போதும். காட்டுக்கு பூச்சி மருந்து அடிக்க வேண்டுமா? தேவையில்லை. காட்டுக்கு உரம் போட வேண்டுமா? தேவையில்லை. இலைத்தலைகள், கீழே விழுந்த பறவை விலங்குகளுடைய கழிவு போதும். அப்ப நம்ம என்ன செய்யலாம்? நீண்ட ஆய்வு செய்கிறார்கள் அறிஞர்கள். மனிதர்கள் என்ன செய்தால் காட்டை காப்பாற்ற முடியும்? இறுதியாக ஒன்றை சொல்கிறார்கள், மனிதர்கள் எதுவுமே செய்யாமல் இருந்தால் காடு காப்பாற்றப்படும். ஏனென்றால் மனிதர் போன காடு மட்டுமே சீரழிந்திருக்கிறது. மற்ற எல்லா உயிரினங்களையும் அவற்றை காப்பாற்றி வைத்திருக்கின்றன. புலிகளுக்காகவும் குரல் கொடுக்க வேண்டும். எப்போதும் புலிகளுக்காக நாம் குரல் கொடுக்க வேண்டும். அது எந்த புலியாக இருந்தாலும் சரி. புலிகளை ஏன் காப்பாற்ற வேண்டும்? ரெண்டுக்கும் ஒரே பதில்தான். ஒரு காட்டில் பத்து புலிகள் இருப்பதாக சொன்னால் நாம் அறிவித்து விடலாம் அந்த காடு வளமாக இருக்கிறது என்று. எப்படி புலி இருந்தால் காடு வளமாக இருக்கும்? புலி இருந்தால், பத்து புலி இருந்தால் அதற்கு உணவு இருப்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். புலியின் உணவு மான். எத்தனை மான்கள் வேண்டும்? ஒரு வலிமையான ஒரு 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 புலி ஒரு வாரத்திற்கு ஒரு மானை சாப்பிடும். அப்படியானால் ஐம்பது மான்கள் இருந்தால் ஒரு ஆண்டிற்கு ஒரு புலி வாழ்ந்து விடுமா? ஆய்வாளர்கள் மிக ஆப ஆபத்தான ஒரு செய்தியை சொல்கிறார்கள்.
ஒரு புலி, ஒரு நல்ல வலிமையான புலி ஒரு மானை கொல்வதற்கு குறைந்தபட்சம் இருபது முறையாவது அவை போராட வேண்டியிருக்கிறது, போராட வேண்டும். அப்படி போராட்டத்தில் பெரும்பாலும் மான்தான் வெல்லும், புலி தோற்று போகும். ஏனால் அது உயிருக்கு, இது உண இது உணவுக்கு, உயிருக்கு போராடுவது வெல்லும். அப்படியானால் ஐநூறு மான்கள் இருந்தால்தான் ஒரு புலி வாழ முடியும். பல்லாயிரக்கணக்கான மான்கள் அங்கு வாழ்ந்தால்தான் பத்து புலிகள் வாழ முடியும். பல்லாயிரக்கணக்கான மான்கள் வாழ்கிறது என்று புரிந்து கொண்டோமானால் அவற்றுக்கு உணவு இருப்பதாக அர்த்தம். ஆயிரக்கணக்கான மான்கள் இருக்கிறது என்றால் அவற்றுக்கான உணவு தாவர போர்வை. நல்ல பசுமை போர்வை இருக்கிற காட்டில் தான் மான்கள் வாழும், மான்கள் இருக்கும் காட்டில் தான் புலிகள் வாழும். என்றால் புலிகளை காப்பாற்ற வேண்டும் என்றால் மான்களை காப்பாற்ற வேண்டும், மான்களை காப்பாற்ற வேண்டால் பசுமை பரப்பை அதிகப்படுத்த வேண்டும், காடுகளை காப்பாற்ற வேண்டும். காடுகளை ஏன் காப்பாற்ற வேண்டும் என்றால் என் தலைமுறைக்கான தண்ணீர் அங்குதான் தேக்கி வைக்கப்பட்டிருக்கிறது, என் தலைமுறைக்கான மூச்சு காற்று அங்கு புதைந்து கிடக்கிறது. இந்த உறவுதான் எங்களை காடுகளை நோக்கி சிந்திக்க வைத்திருக்கிறது. யானை மீது, குருவி மீது, பூச்சிகள் மீது பரிதாபப்பட்டு அவற்றை காப்பாற்றப் போகவில்லை. என் இனம் எதிர்காலத்தில் வாழ வேண்டும் என்றால் என் இனத்திற்கான இந்த உயிர் சூழல் வேண்டும். அந்த உயிர் சூழலில் அங்கமாக காடு இருக்கிறது, காட்டில் உயிரினங்கள் உண்டு. இந்த காடு மொழியைப் போலவே அழிந்து போனால் திரும்ப பெற முடியாது. காடுகளை பற்றி பேசுவது என் வயலை பற்றி பேசுவது, என் விவசாயி பற்றி பேசுவது, என் எதிர்கால தலைமுறை பற்றி பேசுவது. இந்த பேருண்மை இன்றைக்கு நாம் சொல்கிறோம், நவீன அறிவியல் சொல்கிறது. ஆனால் ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக வள்ளுவன் சொல்கிறார், ஒரு நாட்டுக்கு எது பாதுகாப்பு? மணி நீரும் மண்ணும் மலையும் அணிநிழற்காடும் உடையது அரண். நன்றி, வணக்கம்.
காடுகளை பாதுகாக்கிறதுக்கு நாங்களும் தயாராக இருக்கிறோம். என்ன செய்யணும்? ஒரு எளிய வழி ஏதாவது ஒன்று, ஒரு சின்ன அங்கமாக இருக்கணும்னு ஆசைப்படுறோம்.
மனிதர்கள் போகாமல் இருந்தால் காடு நல்லா இருக்கும். போகவே கூடாதுன்னு நான் சொல்லலை. ஆனால் காட்டுக்கு போகிற போது நம்முடைய கேலி கேளிக்கைகளுக்கும் நம்முடைய கொண்டாட்டங்களுக்குமான இடமாக காட்டை பார்க்கக்கூடாது. ஒரு சினிமா தியேட்டருக்கு போகிற மனநிலையில், ஒரு தீம் பார்க்கு போகிற மனநிலையில் காட்டுக்கு போகக்கூடாது. ஆனால் நம்மில் பல பேர் ஒரு வைன் ஷாப்புக்கு போகிற மனநிலையை தான் அங்கே போகிறோம். இதை மாற்றணும். இதை மாற்றிட்டாவே காட்டுக்கு போகிற போது அந்த உணர்வு வந்துடணும். பல பேர் வந்து விலையுயர்ந்த கார் எடுத்துகிட்டு போயிட்டு அமைதியை விரும்புகிறோம் என்று சொல்லிட்டு காட்டை ரசிக்கிறோம்னு சொல்லிட்டு அந்த காரை எடுத்துகிட்டு போயிட்டு அந்த காட்டுக்குள்ளார கதவெல்லாம் திறந்துட்டு சாஞ்சிட்டு ஹை வால்யூம்ல பாட்டு கேட்டுட்டு இருப்பாங்க. ஏன்னா இயற்கையை ரசிக்கிறாங்களாமா. அப்போ அங்கே கூ அங்கே மரத்தில் இருக்க கூடு கட்டியிருக்கிற ஒரு குருவி தன் குஞ்சுக்கு இறை தேட போய் திரும்பி வருங்கிற போது உங்கள் அதிர்வில் அது வராமல் போச்சுன்னா அந்த குருவி இழந்து போயிடும். ஆகவே இந்த உணர்வு, காட்டை பற்றி இந்த உணர்வு தான் காடு. இந்த உணர்வை நாம் பரப்ப வேண்டும், நாம் கடைபிடிக்க வேண்டும். காடு கொண்டாடுவதற்கும் கேளிக்கைக்கான இடம் அல்ல, அது உணர்வதற்கான இடம்.
குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் இந்த நான்கு திணைகள் தெரிந்தால்தான் பாலையா, அல்லது பாலை இண்டிபெண்டாக இருக்க முடியுமா? இப்போ தார் சஹாராலாம் வந்து பாலைவனமாக இருக்குது. ஏற்கனவே மற்ற திணையாக இருந்து தெரிந்ததா, அல்லது இதை தாண்டி அது இயற்கையாகவே இருத்தலாக இருந்ததா?
பல இடங்களில் இயற்கையாக உண்டு, தமிழகத்தில் அது இயற்கையாக இல்லை. சூழலியல் பார்வையில் நான் என்ன புரிஞ்சுக்கிறேன்னா, குறிஞ்சி, முல்லம், மருதம், நெய்தல் இவை நான்குமே நகரமாக போனால் பாலையாகி விடுகிறது. நகரங்கள் தான் இந்த எல்லா உயிர்ச்சூழலையும் கெடுத்து வருகின்றன. இவற்றை இந்த அப்படின்னா நகரமே வேணாம்னு நான் சொல்ல முடியாது. ஆனால் நகரங்களுக்குள் இந்த உயிர்ச்சூழலை கொண்டு வர முடியும். அந்த மனது நமக்கு வேணும். சிட்டுக்குருவிகள் இல்லாத ஊரில் நான் வாழ்கிறேன் என்று நாம் வருத்தப்பட வேண்டும். என் வீட்டு மரத்தில் உட்காருவதற்கு குருவிகள் வேண்டும் என்று நான் ஏங்க வேண்டும். அப்பதான் காக்கை குருவி எங்கள் ஜாதி என்று நாம் சொல்வதற்கு அர்த்தம் உண்டு. இவை வெறும் வார்த்தைகள் அல்ல.
மலைகளில் விவசாயத்தை விரிவுபடுத்துகிறார்கள், தேயிலை, காப்பி மற்ற அதன் மூலமாக இந்த வளமெல்லாம் அழிக்கப்படுவது அதுவும் ஒரு காரணம்தானா? அதற்கு அரசுகளெல்லாம் உடந்தையாக இருக்கின்றதா?
ஒரு காலத்தில் தேயிலை தோட்டங்களுக்காக, காப்பி தோட்டங்களுக்காக வெள்ளைக்காரனால் அழிக்கப்பட்டதுதான் நம் சோலைக்காடுகள். இப்போது அரசாங்கங்கள் கொள்கை முடிவெடுத்திருக்கின்றன. வனப்பரப்பை, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு வந்த வனச்சட்டம், வனம் அல்லாத காரணத்திற்காக வனத்தை எந்த வகையிலும் பயன்படுத்தக்கூடாது என்ற சட்டம் வந்த பிறகு அந்த சாத்தியம் இன்றைக்கு இல்லாமல் போயிருக்கிறது. ஆங்காங்கே அத்துமீறல்கள் நடக்கின்றன. ஆனால் அவற்றையும் கூட நாம் ஒன்றிணைந்தோமானால் மிச்சம் இருக்கிற காட்டை காப்பாற்றி விடலாம். அதில் எந்த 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 விதமான கருத்து வேறுபாடும் கிடையாது. ஆனால் இந்தியாவுக்கு ஒரு கொள்கை இருக்கிறது, மூன்றில் ஒரு பங்கு காடு இருக்கணும். அப்படின்னா முப்பத்தி மூணு சதவீதம் காடு இருக்கணும். தமிழகத்தில் இருக்கும் காடு பதினேழு சதவீதம் தான். பதினேழு சதவீதம் எப்போது முப்பத்தி மூணு சதவீதமாகும் என்பது இரண்டாவது கேள்வி. பதினேழு சதவீதம் பதினைந்து சதவீதமாக ஆயிடக்கூடாது. இதுதான் நம்முடைய கேள்வி. ஒரு அரை சதவீதத்தை கூட இழந்து விடக்கூடாது. அதற்கு நாம் விழிப்போடு இருந்தால் அது இழக்காது.
என்னோட கிராமம் தேவத்தூர்னு சொல்லி பழனிக்கு பக்கத்தில் இருக்குது. கொடைக்கானல் மலை மேற்கு தொடர்ச்சி மலையோடு சேர்ந்து வர்றது தான். நான் கொஞ்சம் கவனிக்கும் போது பார்த்தா எங்கள் ஊரில் மழை கம்மியாக இருக்குது சாதாரண நாட்கள்லேயே. வேடசந்தூர் இந்த ஏரியாக்கள்லையும் மழை ரொம்ப கம்மியாக இருக்குது. மற்ற ஏரியாக்கள் ஈவன் பக்கத்து ஊர் கொஞ்சம் தள்ளி போனாலும் மழை, செம்பட்டி போகிற வழியில் அங்கெல்லாம் மழை ரொம்ப அதிகமாக பெய்யுது. இதுக்கு காரணம் என்னங்கய்யா?
இந்த பருவநிலை மாற்றத்தின் வெளிப்பாடுகள் தமிழகத்தில் பல்வேறு விதமாக நாங்கள்லாம் அப்சர்வ் பண்ணிட்டு இருக்கோம். ஊட்டியில் வந்து எப்போதுமே பாம்பு கடிக்கு யாருமே இறக்க மாட்டார்கள். ஏன்னா மலை உச்சியில் விஷப்பாம்புகள் இருக்காது. அந்த பாம்புகள்லாம் ஒரு எல்லை, ஒரு குறிப்பிட்ட எல்லை உயரத்துக்கு வரைக்கும் தான் இருக்கும், அதுக்கு மேலே இருக்காது. ஆனால் முதன் முதலாக மலை உச்சி பகுதியில் இந்த மாதிரியான நச்சு பாம்புகள் பார்க்க முடிகிறது. இது இந்த பருவநிலை மாற்றத்தின் சில வெளிப்பாடுகள். அதே போல தான் யானைகள் உச்சி பகுதிக்கு பல பகுதிக்கு வரவே வராது, இப்போ அங்கெல்லாம் வந்திருக்கு. இதெல்லாம் இந்த பருவநிலை மாற்றத்தின் வெளிப்பாடுகள். இந்த பருவநிலை மாற்றத்தை எதிர்கொள்வது கூட பசுமை பரப்பை அதிகப்படுத்துவதால் மட்டும்தான் முடியும். இவற்றின் பாதிப்புகள் நம்மை வந்து கொண்டிருக்கின்றன. மழை பெய்ய வேண்டிய காலத்தில் பெய்வதில்லை, பெய்யக்கூடாத காலத்தில் பெய்கிறது, பெய்ய வேண்டிய இடங்களில் பெய்வதில்லை, பெய்யக்கூடாத இடத்தில் பெய்கிறது என்பதெல்லாம் தமிழகத்தில் பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். இதை இவற்றை இந்த பருவநிலை மாற்றத்தினுடைய வெளிப்பாடு தான் நீங்கள் சொன்ன உங்களுடைய அந்த உணர்தல் இருக்கும் என்று நான் நம்புகிறேன்.
யானைகளுடைய வலசை பாதைன்னு சொன்னீங்க, அந்த வலசை பாதை மறிக்கப்படுதுன்னு சொன்னீங்க, அதை பற்றி கொஞ்சம் தெளிவாக சொன்னேன்.
என்னன்னா, யானையை பொறுத்தளவில் அது வாழ்ந்த இடம் காடு. ஆனால் அந்த காட்டுக்கு வந்து அது தன்னுடைய இடமா தான் நினச்சிட்டு இருக்கு. இந்த முப்பது நாற்பது வருஷத்துல என்ன, வனத்துறைக்கு சொந்தமான காடு, வனத்துறைக்கு வெளியில் உள்ள இடம், இது ரெண்டும் பிரியும் போது வனத்துறைக்கு சொந்தமான இடத்தில் ஒன்றும் பிரச்சனை இல்லை, வெளியில் உள்ள இடத்துல எல்லாம் புதிய முதலாளிகள் வாங்க ஆரம்பிச்சாங்க. அங்குள்ள கிராமத்து மக்கள், பழங்குடி மக்கள் என்னன்னா, இது யானை வரும், யானைக்கு உகந்த விவசாயம் பண்ணணும், யானை யானை வந்தது போக மீதி நம்ம சாப்பிடணும், யானை சாப்பிட்டது போக மீதி சாப்பிடணும். அவங்க யானைன்னு கூட சொல்ல மாட்டாங்க, ராசான்னு சொல்லுவாங்க, சாமின்னு சொல்லுவாங்க. அப்படி தான் இருந்தது. ஆனால் அந்த புதிய முதலாளிகள் போயிட்டு அங்கே போயிட்டு அந்த காலங்காலமாக அவை போய் வந்த வலசை பாதைகளை மறித்து கட்டிய கட்டிடங்கள் தான் இன்றைக்கு யானை மனித மோதல் அதிகமாயிருச்சு. விளைவு பாதிக்கப்படுறது என்னன்னு கேட்டால் அது வே வேறு இடத்தில் வெளியே வந்து விவசாயத்தை பாதிக்குது. யானை நமக்கு தான் ஃபாரஸ்ட் லேண்ட், ஃபட்டா லேண்டெல்லாம், யானைக்கு அதனுடைய இடம், அது போயிட்டு வந்துட்டு இருக்கு.
கடைசியாக வந்து மேற்கு தொடர்ச்சி மலை வந்து உலகத்தினுடைய இந்த பாரம்பரியங்களில் ஒன்றா அறிவிச்சிருக்காங்க.
பாரம்பரிய சின்னமாக
அது ரொம்ப நல்ல விஷயம். ஆனால் மேற்கு தொடர்ச்சி மலை என்பது ஜப்பான் நாட்டினுடைய சூழலியல் பாதுகாப்பிற்கு ஆதாரமாக இருப்பதால் தான் உலகம் இவ்வளவு அக்கறை எடுத்துக்கொள்கிறது. மேற்கு தொடர்ச்சி மலையை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக அல்ல அப்படிங்கிற ஒரு பிரச்சாரமும் இன்னைக்கு நடக்குது. இதில் எந்த அளவு உண்மை? உண்மை இல்லை.
மேற்கு தொடர்ச்சி மலையை யுனெஸ்கோ பாரம்பரிய சின்னமாக அறிவித்திருப்பதனால் மேற்கு தொடர்ச்சி மலைக்கு எந்த பாதுகாப்பும் வரப்போவதில்லை. எங்கள் மேற்கு தொடர்ச்சி மலை சார்ந்த ஐந்து மாநிலங்களைச் சேர்ந்தவர்கள் கூடி ஒரு கோரிக்கை வைக்கிறோம். கோரிக்கையை வைத்து வைத்து வந்தோம். அதில் என்னன்னு கேட்டால் சட்டத்தின்படி எக்கலாஜிக்கலி சென்சிட்டிவ் ஏரியா என்று ஒன்று உண்டு. அதாவது சூழலியல் முக்கியம் வாய்ந்த பகுதி. அப்படி அறிவிக்கப்பட்டு விட்டால் அங்கு எந்த விதமான கெடுதியும் அரசாங்கமே செய்ய முடியாது. இந்த மலைப்பகுதி அப்படி அறிவிக்க சொன்னோம். அதற்கு வைக்கப்பட்ட எல்லா நிபந்தனைகளும் இதுக்கு பொருத்தமாக இருக்குது. ஆனால் அறிவிக்கவில்லை.